இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை கைது பண்ண போகிறாங்க. என்ன வழக்கு அப்படின்னா, எனக்கு யாரோ தொண்ணூத்தாறாயிரம் ரூபாய் தொண்ணூறாயிரம் ரூபா அனுப்பியிருக்காங்க ஜிபேல. நான் திரும்ப ஹூஸ் ஸ்டேஷன் கூட கேட்கல, திரும்ப பணத்தையும் அனுப்பலை. பெரிய அமௌண்ட். இப்போ நீங்கள் நூறுரூவா கீழே கிடச்சா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தூக்கிடுவீங்க. அது மாதிரி நானும் தூக்கி
தம்பி சங்கரு, என்னப்பா போலீஸ் வந்துருவாங்க போல. கடைசி ஒரு தடவை டீ குடிச்சிட்டு போப்பா ஆத்தா கையால. போலீஸ்ல டீ அங்க நல்லா இருக்காது, போலீஸ்லாம் உனக்கு தரமாட்டாங்க டீ எல்லாம்.
போங்க போமா, இப்போல்லாம் டீ எனக்கு வேணாம், போங்க போங்க, நீங்கள் போங்க.
நீ எப்பவும் வீடியோல எப்படி பேசுவ பூஸ்டா, இப்ப ஏன் சோகமா பேசுற? பயம் வந்துருச்சா? சரி அம்மா டீயை குடி, பயம் எல்லாம் போயிடும். இஞ்சி போட்டு தட்டுமா?
சரி வாங்கி நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன், போங்க போங்க போங்க, குடிங்க, போங்க குடிங்க.
ஆ அப்புறமா அப்புறமா குடிக்கிறியா? பூஸ்டா போட்டு எடுத்துட்டு வரேன்.
ரோலில் தானே இருக்குது? ஆ ரோலில் தான் இருக்குது. ஆ இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்னை கைது செய்ய போகிறார்கள். எந்த நேரத்திலையும் எந்த நிமிடத்திலையும் எந்த வருடத்திலையும் எந்த யுகத்திலும் நான் கைது செய்யப்படலாம் என்பதை நான் இந்த இடத்திலே திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நான் கைது செய்யப்பட்டால் அதற்கு முழு காரணம்
ஏ சங்கரே, காலை தூக்குப்பா, வீடு அம்மா குப்பையா இருக்கு. தூக்கு தூக்கு, இன்னும் இந்த காலையும் தூக்கு. ஆ இந்த சேரை நவுத்த முடியாதோ?
இந்த சுத்திக்குவா.
சரி ஆ சரிப்பா சரிப்பா. ஆ இப்ப பேசு இப்ப பேசு இப்ப பேசு.
கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, வீடியோ போட முடிக்கிற வரைக்கும். குறுக்க குறுக்க நடந்து டிஸ்டர்ப் பண்ற ரோல் தானே இருக்கு. நான் கைது செய்யப்படும் காரணம் முழுக்க முழுக்க யார் என்று உங்களுக்கே தெரியும். எந்த நிமிடத்திலையும் கைது செய்யப்படலாம். மாலத்தீவு எங்கேயாவது ஓடி போயிருங்க. தம்பி சிறுவண்டு, என்ன பெயில் எடுக்க எனக்கு தெரியும். என்கிட்ட காசு இருக்குது, என்கிட்ட வக்கீல் இருக்குது. உன்னெல்லாம் யார் வக்கீல் பெயில் எடுப்பாங்கன்னே தெரியாது. ஏற்கனவே ஒரு அட்மினை கழுத்தறுத்து விட்டேன், ஜாக்கிரதையாக இருந்துக்கோ. ஒரு முக்கியமான தகவலை இந்த இடத்திலே நான் தெரிவிக்க போகிறேன். அது என்னவென்றால்,
சங்கரு நவுருப்பா.
இப்போ எதுக்குமா மா போடுறீங்க?
வீ வீட்டுக்கு போலீஸ் தம்பிங்க எல்லாம் வராங்க. வீடு இப்படி அழுக்கா இருந்தா சங்கரு வீடு இப்படி இருக்குன்னு போட மாட்டாங்களா நாளைக்கு நியூஸ்ல?
சரி போடுங்க, சீக்கிரம் மா போடுங்க.
எல்லாரும் என்ன என்ன நினைப்பாங்க?
அந்த மூலையில சாம்பார் கொட்டிட்டு போற அடுக்கு போடுங்க, போட்டு.
உன் லேப்டாப்பையும் தொடச்சு விட்டுறவா?
இது இது மா போடுற மா போமா அப்படி. ஐயோ சரி, இங்க பாருங்க, அவங்க வருவாங்க, கொஞ்சம் கேஷுவலா அப்படி வந்து உட்காருங்க சைட்ல.
ம்
என்ன ஆ வீடியோ ஓடிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது.
ஆ சரி.
ஆ ம் இதோ காவல்துறையினர் வந்து விட்டார்கள்.
ஆ
தட்டுகிறார்கள், தட்டு கொண்டிருக்கிறார்கள். மூன்று தடவை டம் டம் என்று தட்டுகிறார்கள். கொஞ்சோண்டு உடஞ்சிருச்சு, முழுசா உடஞ்சிருச்சு, வந்துட்டாங்க.
போ சார் வாங்க வாங்க சார், வாங்க, ஏந்திருங்க
சார் சார் வாங்க சார் போலாம்.
நான்
ஏந்திருங்க
எந்திரிங்க சார்.
நான் ஏன் வர வேண்டும்?
சார்.
நான் நான் என்னை கைது செய்கிறார்கள். நான் இன்று வரமாட்டேன்.
சார் ஏந்திரிங்க ஏந்திரிங்க சார்.
நான் இன்று நான் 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 என்னால் எனக்கு ஆர்டர் வேண்டும்.
சார் நீங்க சார் அது உள்ள போய் செக் பண்ணுங்க சார். உள்ள எல்லாமே செக் பண்ணுங்க சார். ஆ
சார் சார் அங்க ஏன் சார் போறீங்க? Sir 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 sir
ஆ ரோல் போடு. கைஸ் வணக்கம் கைஸ். வெளியே வந்து போலீஸ்லாம் வந்திருக்காங்க. அதுவும் என்னையும் அரெஸ்ட் பண்ண போறதா சொல்றாங்க. எனக்கு என்ன பண்றதுனே தெரியல கைஸ். எனக்கு ஒரே எக்ஸைட்மெண்ட்டா இருக்கு. ஏன்னா நான் இந்த பொதுநலனா இந்த ஜேர்னி ஆரம்பிச்சதுல இருந்தே ஃபர்ஸ்ட் டைம் நான் ஜெயிலுக்கு போறதுன்னு பார்த்தா இதுதான். அதுவும் இந்த ஜெயிலுக்கு போன தலைவர்கள் அந்த லிஸ்ட்ல என் பேரும் வரப்போகுதுன்னு யோசிக்கும் போது எனக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு கைஸ். அதுவும் உள்ள எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, எனக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஸ் செட் ஆக போறாங்கன்னு எனக்கு தெரியல. காலை எழுந்ததும் ஃபில்டர் காஃபி குடிச்சுதான் டேவை ஸ்டார்ட் பண்ணுவேன். அங்க ஃபில்டர் காஃபி எல்லாம் கிடைக்குமான்னு தெரியல, அது மட்டும் தான் வருத்தம். ஆனா கண்டிப்பா வந்த உடனே ஹண்ட்ரட் டேஸ் ஆஃப் ஜெயிலுன்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு ஒரு விளாக் போடுறேன். நம்ம சேனல்லே நான் வந்துட்டு அது தனியா ஒரு பாட்காஸ்ட் மாதிரி ரிலீஸ் பண்றேன். ஆஹ் எப்பவுமே நீங்க வந்து காத்துட்டே இருங்க, என்னை பத்தி என்ன சொல்றாங்க, நியூஸ் என்ன போடுறாங்கன்னு பாத்துட்டே இருங்க. அதுவும் சைரன் வச்ச வண்டியா இல்ல சாதா வண்டியில கூட்டு போவாங்களான்னு வேற தெரியல. நான் முடிஞ்சா கண்டிப்பா நான் விளாக் போடுறேன். பட் ஃபோன் இல்லாம நீங்க ஃபாலோவர்ஸ் உங்க அன்பு இல்லாம நான் எப்படி இருக்க போறேன்னு எனக்கு அது தெரியல. அது மட்டும் தான் எனக்கு கஷ்டமே, மத்தபடி எனக்கு வேற எந்த ப்ராப்ளமே இல்ல. நான் நல்லபடியா போயிட்டு நல்லபடியா வந்துடுறேன். நான் ட்ரெஸ் எல்லாமே ப்ராப்பரா எடுத்து வச்சுட்டேன். ஆஹ் முடிஞ்சா நான் வந்து அதை ஷூட் பண்ணி கூட நான் போடுறேன். என்னென்ன ட்ரெஸ் நான் ஜெயிலுக்கு எடுத்துட்டு போக போறேன்றதையும் நான் போடுறேன். என்ன ஹேர் ஸ்டைல் அங்க போட போறேன்றதையும் நான் போடுறேன். நான் போயிட்டு வந்து உங்ககிட்ட பேசுறேன் காய்ஸ். நீங்க ஸ்டே டியூன், ஓகேவா? வெயிட் பண்ணிட்டே இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன். ஐயோ ஒரு எக்ஸைட்மெண்டா இருக்கே. சார் சார் சார்,
சார் யாருன்னா இருக்கீங்களா? ஒரே இருட்டா இருக்குது, பயமா இருக்குது சார்.
ஏ ம்
இங்க வந்து அந்த டைலாக் போட்டுட்டு இருக்கான் பாருங்க சார். சார் நம்ம வேற உள்ள வந்துட்டோம் சார். வெளியே என்னதான் சார் நடக்குது ஒன்னும் தெரியல சார்.
மாலத்தீவு வெளியே என்ன நடக்குதுன்னா, இந்நியார ஸ்டாண்ட் வித் தேக்கு, ஜனநாயகம் நசுங்குகிறது, கருத்துரிமை பறிக்கப்படுகிறது, இது ஆட்சியா அப்படின்னு பொங்கி எழுந்திருப்பாங்க.
ம்
ஏன்னா தேர்தல் வருது இல்ல, புரியல? தேர்தல் வருது இல்ல, தேர்தல் வந்தா என்ன ஆகும்? இப்படி ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட கைது பண்ணும் போது என்ன ஆகும்? என்ன ஆகும் மாலத்தீவு சொல்லுங்க.
சார் ஷாக்கிங்கா இருக்கு சார்.
இந்நேரம் தமிழ் எனக்கே வெளியே நடக்கிறது தெரிஞ்சதுன்னா ஷாக்கிங்கா இருக்கும். நான் நான் சொல்றேன், அடுத்த எலெக்ஷன் வரனால பயந்து போயிருப்பாங்க. நேரம் தமிழ்நாடே பத்தி எரிய நான் அரெஸ்ட் ஆனது.
சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார். காலைல நியூஸ் பேப்பர்ல கூட பார்த்தேன், ஒரு நியூஸும் நம்மள வரல. கைது பண்ணது மட்டும் தான் போட்டிருக்காங்க.
என்ன அரெஸ்ட் பண்ணா என்ன? இப்போ வந்து என்ன, இப்போ பத்திரிகை துறையில யார்கிட்ட இருக்கு?
ஆ
ஆளுங்கட்சிகிட்ட இருக்கு.
ஆ
பட் ஆனா எடப்பாடி will not be ஆளுங்கட்சியில, அவர் தனி ரோலிங்ல, அவர் வெரி கிரேட்டஸ்ட் மேன் இந்த வேர்ல்டுல. அவர் இந்நேர வக்கீல ரெடி பண்ணி இந்நேரம் பெரிய ஒரு நூறு பத்து நூறு ட்வீட் போட்டிருக்காருயா அவரு, எனக்காக போட்டிருப்பாருயா.
நூறு ட்வீட்டா?
ஆமா
அதெல்லாம் ஒண்ணும் போடல. காலையிலே போலீஸ்காரங்கிட்ட காசு கொடுத்து போன் வாங்கி வச்சு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இங்க பாருங்க, ஒரு ட்வீட் இல்ல. ரஜினிக்கெல்லாம் வாழ்த்து போட்டிருக்காரு சார். ஆனா உங்களுக்கு ஒண்ணுமே போடல சார்.
சார் ஷாக்கிங்கா இருக்கு சார்.
இல்ல மாலத்தீவு, எனக்குமே இது ஷாக்கிங்கா இருக்கு. ஏன் எடப்பாடி எனக்காக இந்த வாட்டி வாய்ஸ் ரைஸ் பண்ணல? ஒண்ணும் இல்ல மாலத்தீவு, அவருக்கு இந்த நியூஸை கொண்டு போயிருக்க மாட்டாங்க.
ம்
உங்களுக்கு புரியுது? கொண்டு போயிருந்தா நேரம் பொங்கி எழுந்து நேரம் ஜெயில சக்கு சுக்குநூறா இடிச்சிருப்பாரு அவரு.
சரி, அவரு ஜெயா சென்னையில தான் இருந்தாருன்னு நினைக்கிறேன். அவரு நேரம் ஏதாவது பண்ணிருப்பாரு.
எஸ் அப்கோர்ஸ், அண்ணன் ஜெயக்குமார்.
ஆமா, அவரும் போட ஒண்ணுமே போடல.
எஸ்,
அவரு எடப்பாடி ஆச்சு ரஜினிக்கு ட்வீட் போட்டாரு, இவர் அது கூட போடல. உங்களையும் மதிக்கல, ரஜினியும் மதிக்கல.
ஜெயக்குமார் அண்ணாங்கு அவருக்கு இப்போ இது நெட்டு பேக் தீந்து போயிருக்கோம், ரீசார்ஜ் பண்ணிருக்க மாட்டாரு.
ம்.
இல்லைன்னா அவர் தான் இன்னைக்கு என்னென்னலாம் பண்ணுவார் உங்களுக்கு தெரியுமா ஐயா? He will be a greatest Iron Man in the Superman of the Batman of the Tamil Nadu அவரு.
இல்லைன்னா ஏதாவது கல்யாணத்துல போய் பாட்டு பாடிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன் சார்.
ஏ அதை விடுங்கய்யா, எஸ்பி வேலுமணின்னு ஒருத்தர் இருக்கார்ல, எவ்வளவு பெரிய ஸ்ட்ராங்கஸ்ட் மேன் இல்ல, அவர் மட்டும் இன்னைக்கு இறங்கி ஒரு ட்வீட் போட்டா இந்த ஆட்சி சும்மா இருக்குமா? பயப்படாது. அவர் நேரம் கொஸ்டின் ரைஸ் பண்ணிருக்க மாட்டாரா மாலத்தீவு?
அவர் சும்மா தான் சார் இருக்காரு. ஏன்னா எடப்பாடி போட்ட ட்வீட்டே ரீட்வீட் தான் பண்றாரு. அவரே கூட சொந்தமா ட்வீட் போடுறது இல்ல.
சரி,
சார் இப்ப நம்ம நிலைமை என்ன சார்?
இருக்கவே இருக்கியா? எத்தனை ஜெயில் எத்தனை ஜெயிலுக்கு போனாலும் என்னை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு பேசுவாரு. நான் அவரை காரி துப்புனா கூட வாயா உட்காரியான்னு கூப்பிட்டு உட்கார வைப்பாரு நம்ம சீமான்.
யாரு?
அவர் எனக்காக பொங்குவாரியா? பொங்க மாட்டார் சொல்றீங்களா? சொல்லு, பொங்க மாட்டார் சொல்றீங்களா?
பொங்க மாட்டார்ல அப்புறம் இருக்கட்டும். யாருன்னா காசு அனுப்புனாங்கன்னா யாரு என்னன்னு கேட்டு திருப்பி கொடுத்தா பரவாயில்ல. அதையும் அப்படியே அமுக்கி வச்சுக்கிட்டு உங்க ஜெயில போட்டாங்க. இப்போ உங்களால என்னையும் சேர்த்து ஜெயில போட்டிருக்காங்க. இதுல எங்களுக்கு எதனா பங்கு கொடுத்தீங்களா? பங்கு கொடுத்திருந்தா கூட பரவாயில்ல, வரலாம். சும்மா எதுக்கு நான் ஜெயிலுக்கு வரணும்
சார் நான்லாம் ஜெயில் பக்கம் வந்ததே இல்லை சார். இதான் சார் ஃபர்ஸ்ட் டைம்.
மாலத்தீவு அதெல்லாம் பிரச்சனையே இல்லை, விடுங்க. அவன்கிட்ட கேட்டது பத்து லட்சம், கொடுத்தது ஒரு லட்சம். என்ன பார்த்தா பிச்சைக்கார பையலா இருக்கு தெரியுதான்னு கேட்டேன். அதுக்குள்ளே போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டான். சரி விடுங்க, அதெல்லாம் அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இங்கே பாரு, என்ன பிரச்சனைனா இந்த ராஜசத்தியன் ராஜசத்தியன் இருக்கால, இவருக்கும் எனக்கும் ஒரு சின்ன சண்டை சரியா. அதுல வந்து நான் அவர் லைட்டாக கொஞ்சம் மாதம் முன்னாடி அடிச்சு விட்டேன். இந்த மாண்டையாறு படம் ப்ரொடக்ஷனு அதெல்லாம் அடிச்சு விட்டேன், கொஞ்சம் கதையை அடிச்சு விட்டேன். அதனால இப்போ அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதனால தான் கட்சியாலேயே இவன் கை வச்சுட்டாரு, அதனால இவர் வரக்கூடாதுன்னு எல்லாரும் வராங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எனக்கு என்னன்னா வெளியில போயிட்டு மறுபடியும் யார்கிட்ட காசை வாங்கி என்ன சேனல் நடத்துறதுன்னு யோசிக்கிறேன்.
சார் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா சார்? வந்துட்டு இருந்த ஃபண்டையும் இப்படி நிறுத்திவிட்டீங்க.
சார்? நம்ம
கவலையே படாதீங்க மாலத்தீவு, கவலையே படாத தம்பி. இதுக்கு எதோ இருக்கு ஒரு ஆனா இது அங்க இது மாதிரி ஜாலியா போய் உட்காந்துக்கலாம்.
எங்க சார்?
இந்த நாஞ்சில் போனாரு அங்கதான் கழுவி ஊத்துனா கூட ராஜமரியாதை தராங்களாம்.
ஐயா.
துபாவுக்கு ஒரு கட்சி மாதிரி இருக்குது. ஐயோ நீ போயிட்டே இருக்கலாமையா.
சரி சார்.
இங்க வாங்கின அமௌண்ட்ல ஒரு பத்து ரூபா எக்ஸ்ட்ரா கேட்போம்,
ஓகே சார்.
அப்ப எனக்கு இன்கிரிமெண்ட் வரும்ல சார்?
தாராளமா வருங்கய்யா.
சார் சிறைக்கு சென்று வந்த போராளிகள்னே போட்டு நம்மளை கூப்பிட்டுப்பாங்க சார்.
அவங்களே போடுவாங்க, இப்படி ஒரு தவம், இப்படி ஒரு ஜேர்னலிஸ்ட் நமக்கு கிடைத்தது தவம் அப்படின்னுவாங்க.
ஆமா ஆமா,
என்னையுமே நாளைக்கு துணை முதலமைச்சர் ஆக்குவாங்க. என்ன என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்ப நம்ம போ நம்ம ரெட் பீஸை காலி பண்ணி அந்த இடத்துக்கு போய் உட்காந்துருவோம், புரியுதா?
Super idea sir.
நல்லா போய் உட்காந்துருவோம். இதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க.
Okay sir.
Jail வாழ்க்கை இன்னும் ஒரு மூணு நாள் கஷ்டமா இருக்கும், கொசு கடிக்கும், சோறு நல்லா இருக்காது, வேற எதுவும் இல்லை.
ம்
எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு, பழகிடலாம். சரியா?
சரி சார்.
சரி சார்.
சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.